வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ் மாவட்டத்தில் நிலவும் மழையுடனான காலநிலையால் எதிர்வரும் காலங்களில் டெங்கு நோய் மற்றும் எலிக்காய்ச்சல் என்பவற்றின் தாக்கம் தீவிரம் அடைவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகளவில் காணப்படுவதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் ஆவண்ணா கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். பருத்தித்துறையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாழ் மாவட்டத்தில் எலி காய்ச்சலினால் 76 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரிசியை கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி தொடர்ந்தும் சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி இதுவரையில் 307 சோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் அசோல பண்டார தெரிவித்துள்ளார். அதன்படி தவறிழைத்த வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இனப்பிரச்சினை சார்ந்த விடயத்தில் ஒரு கட்சி எடுக்கும் தீர்மானத்திற்கு ஆதரவாக ஏனைய கட்சிகளும் இருக்க வேண்டும் என்பது சாத்தியமற்றதாகும். ஒற்றுமையான தீர்வு திட்டம் ஒன்றை முன்வைக்கும் போது அது பலமானதாக இருக்கும் எனவும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். தற்பொழுது சந்தையில் ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை 900 ரூபாய் முதல் 1200 ரூபாய் வரையில் உள்ளது. இருப்பினும் எதிர்வரும் நாட்களில் கோழி இறைச்சியின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாகவும் வியாபாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு ஜனாதிபதி இந்தியா சென்றுள்ளதன் காரணமாக 5 அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதியின் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை பதில் அமைச்சராக பிரதி அமைச்சர் அருண் கேமசந்திராவும், பதில் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சராக பிரதி அமைச்சர் இரங்க வீரரத்னவும், பதில் பாதுகாப்பு அமைச்சராக பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவும் நியமிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் நீதி மற்றும் திட்டமிடல் பொருளாதார அபிவிருத்தியின் பதில் அமைச்சராக பிரதி அமைச்சர் கலாநிதி கர்சன சூரிய பெருமவும், பதில் தொழில் அமைச்சராக பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவும் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது.
மக்கள் பல பிரச்சினைகளை எதிர்நோக்கி வரும் போது பொய்களை கூறி ஆட்சி செய்யும் இந்த அரசாங்கத்தின் உண்மை நிலை மக்கள் மத்தியில் தற்பொழுது வெளிப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பமுனுகம பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்தே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றத்துடன் நாட்டை கட்டியெழுப்பும் விடயத்தில் எந்த வகையான வேலை திட்டம் மற்றும் எவ்வாறான ஆட்சி முறை முன்னெடுக்கப்படுகிறது என்பது தொடர்பில் சகலரும் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். தற்போதைய ஆட்சியாளர்கள் முன்னதாக கூறியதையும் தற்போது செய்வதையும் பார்க்கும் போது பாரிய இடைவெளி காணப்படுகிறது. நாட்டில் இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படும் போது வழங்கப்படும் நிவாரணங்கள் போதுமானதாக இல்லை என தற்போதைய ஆட்சியில் உள்ள அரசாங்கம் முன்பு கூறி வந்தது. அந்த நிவாரணம் குறைந்தது சுமார் 1 லட்சமாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தனர். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட நிவாரணத் தொகை 40,000 ரூபாவாக காணப்படுகிறது. பொருட்களின் விலையை குறைப்போம், வாழ்க்கை சுமையை குறைப்போம் என்றும் தேர்தல் மேடைகளில் பிரஸ்தாபித்தாலும் இன்று தேங்காய் தட்டுப்பாடும் அரிசி தட்டுப்பாடும் நிலவி வருகின்றன. வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்ய மாட்டோம் என்று கூறினார்கள். இன்று வெளிநாட்டிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்து வருகின்றன. அரிசி தட்டுப்பாடுகளுக்கும் தேங்காய் தட்டுப்பாடுகளுக்கும் தேசிய ரீதியில் தீர்வு இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் வளர்ச்சிக்கு நிதி மற்றும் தொழில்நுட்ப உதவிகள் தொடர்ந்தும் வழங்கப்படும் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. சுகாதார மற்றும் வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜேசிசவுக்கும் ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி மார்க் என்று பிரான்சுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான நிரந்தர வதிவிட பிரதிநிதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டில் நிலையான சமாதானத்தை மேம்படுத்துவதற்காக புதிய அரசாங்கத்தின் முயற்சிக்கு ஐக்கிய நாடுகள் சபை பூரண ஒத்துழைப்பை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகளில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட்டு வரும் சுமார் 16,000 அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை ஆசிரியர் சேவைகளுக்குள் உள்வாங்குமாறு கோரி கல்வி அமைச்சுக்கு முன்பாக இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்துடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளன. அவர்கள் கடுவலை பகுதியில் நீதிவான் டெலானி முனசிங்க முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டன. இதன் பின்னர் அவர்களில் 2 பேர் பிணையில் விடுவிக்கப்பட்டதுடனும் மற்றும் ஒருவரை எதிர்வரும் 17ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் முன்னதாக 4 பேர் கைது செய்யப்பட்டதுடனும் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். கல்வி அமைச்சின் முன்பாக அபிவிருத்தி உத்தியோகத்தர்களினால் அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது 3 காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சமஷ்டி அரசியலமைப்பை கோருவதற்கு தமிழ் மக்களுக்கு அவசியமான ஆதரவை இந்தியா வழங்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கோரியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனுப்பியுள்ள கடிதத்திலேயே இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. 75 வருட காலமாக பின்பற்றப்பட்டு வந்த கொள்கை மற்றும் தீர்வு காணப்படாத இனப்பிரச்சினை என்பன பொருளாதார ரீதியில் மாத்திரமின்றி அரசியல் ரீதியிலும் வங்குரோத்து நிலைக்கு இலங்கையை கொண்டு வந்துள்ளன. எனவே நாட்டின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டுமாயின் எதிர்காலத்தை முன்னிறுத்திய கொள்கைகளும் முன்னரை காட்டிலும் மாறுபட்டவையாக இருக்க வேண்டும். ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்ட ஆணையானது முழுமையான கட்டமைப்பு மாற்றத்தை கோருவதாக அமைந்திருப்பதுடனும் இதுவரை காலமும் பின்பற்றப்பட்டு வந்த நடைமுறைகள் இனிமேல் பொருந்தாது என்பதனையும் காண்பித்திருக்கிறது. இந்த நிலையில் இலங்கையின் இன பிரச்சினைக்கு ஒற்றையாட்சி அரச கட்டமைப்பு பிரதான காரணமாகும். 13வது திருத்தத்தை ஏற்பதன் மூலம் தமிழர்கள் ஒற்றையாட்சி அரசியலமைப்பை அங்கீகரிப்பதனால் இலங்கையில் இனப்பிரச்சினை இல்லை என்ற நிலைப்பாட்டிற்கு இலங்கை அரசு வரக்கூடும். ஆகையினாலேயே 13வது திருத்தத்தை ஏற்க மறுப்பதுடனும் ஒற்றையாட்சி கட்டமைப்புக்கு அப்பால் செல்வதன் ஊடாகவே தீர்வை அடைந்து கொள்ள முடியும் என்ற விடயத்தை பெரும்பான்மை தலைமைகள் மக்களிடம் கூற வேண்டும் என வலியுறுத்துகின்றோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது 2015 முதல் 2019 ஆண்டு வரையான காலப்பகுதியில் தயாரிக்கப்பட்ட புதிய அரசியலமைப்பு வரைவின் இடைக்கால முன்மொழிவுகளை பூர்ணப்படுத்துவதாக வாக்குறுதி அளித்திருக்கிறது. இருப்பினும் இந்த முன்மொழிவுகள் பொதுவில் ஏக்கிய இராச்சிய முன்மொழிவு என அடையாளப்படுத்தப்படுவதுடன் அது ஒற்றையாட்சி அரசை குறிக்கிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணி ரோமேஸ் டி சில்வா தலைமையில் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவிடம் ஒருமித்த இலங்கைக்குள் சிங்களம் மற்றும் தமிழ் தேசியம் அங்கீகரிக்கக்கூடியவாறான சமஷ்டி கட்டமைப்பு தொடர்பான எமது முன்மொழிவுகளை சமர்ப்பித்தோம். இலங்கை நெருக்கடிக்கு முகங்கொடுத்திருந்த வேளையில் உதவிக்கரம் நீட்டியதன் ஊடாக பெரும்பான்மையான சிங்கள மக்கள் மத்தியில் இந்தியா நன்மதிப்பை பெற்றிருக்கிறது. எனவே இன பிரச்சினைக்கான தீர்வாக ஒற்றையாட்சி கட்டமைப்புக்கு உட்பட்ட முன்மொழிவுகளை நிராகரிப்பதற்கும் அதற்கு பதிலாக தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க கூடியவாறான சமஷ்டி அரசியலமைப்பை கோருவதற்கும் தமிழ் மக்களுக்கு அவசியமான ஆதரவினை இந்தியா வழங்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வலியுறுத்தியுள்ளது. யாழ் மாவட்டத்தின் பல பகுதிகளில் பரவி வந்த எலிக்காய்ச்சல் நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண சுகாதார பிரிவு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 28 பேரும் யாழ் போதனா வைத்தியசாலையில் 11 பேருமாக மொத்தமாக 39 பேர் எலிக்காய்ச்சலுக்கு தற்சமயம் சிகிச்சை பெற்று வருவதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகளின் பணிப்பாளர் ஆவண கேதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். அதே நேரம் கடந்த 3 நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட கரவெட்டி நுண்ணாலை பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கடந்த 24 மணித்தியாலங்களில் சிரியா முழுவதிலும் 61 ஏவுகணை தாக்குதல்களை முன்னெடுத்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக சிரியாவின் தென்கிழக்கு பகுதியில் மின் இணைப்புகள் மற்றும் தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை இந்த தாக்குதலில் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்புக்கு அவதூறை ஏற்படுத்தியதாக சர்வதேச ஊடக நிறுவனம் ஒன்று அவருக்கு 15 மில்லியன் அமெரிக்க டாலரை நட்டஈடாக வழங்குவதற்கு ஒப்புக்கொண்டுள்ளது. கடந்த மார்ச் 10ஆம் திகதி நேர்காணல் ஒன்றின் போது குறித்த ஊடக நிறுவனத்தில் நெறியாளர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான பாலியல் குற்றச்சாட்டு ஒன்று தொடர்பில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டார். இவ்வாறாயினும் டொனால்ட் ட்ரம்ப் மீதான பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பில் நியூயார்க் நீதிமன்றம் தீர்ப்பை அறிவித்துள்ளது. அதில் அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு நிரூபிக்க தவறியதாக தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் மீதான அவதூறு தொடர்பில் குறித்த நெறியாளர் வருத்தம் தெரிவித்த அதேவேளையில் தொடர்புடைய ஊடக நிறுவனம் நட்டஈடு வழங்குவதற்கும் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உக்ரேனிய படைகளை தாக்குவதற்காக ரஷ்யா வடகொரிய துருப்பினரை பயன்படுத்த ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் யுத்தத்தில் ஈடுபட்டு வரும் உக்ரேனிய படைகள் மீது வடகொரிய துருப்பினரை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இதன்படி ரஷ்யா இன்றிலிருந்து வடகொரிய துருப்பினரை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்பொழுது குர்ஸ்க் பிராந்தியத்தில் மாத்திரம் பயன்படுத்தப்பட்டு வரும் வடகொரிய துருப்பினர்கள் எதிர்வரும் நாட்களில் உக்ரைனின் பல இடங்களிலும் ஈடுபடுத்தப்படுவார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கமைய 11,000 வடகொரிய துருப்பினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.